கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி இருக்கு. இப்போ சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா கண்டக சனி இருக்கு. ஸோ இந்த கண்டக சனி எப்படி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க? ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ வக்ரமா அவங்க மாறுறதுனால என்னென்ன மாதிரி நடக்க போகுது?
ஸோ சிம்மன்னு ஒன்று சொல்லணும்னா ஞாபகம் வருதுங்க. ரீசெண்ட் டைம்ஸாக சிம்மத்தில் வந்து திருமண பொருத்தம் பார்த்து திருமண பத்திரிகையில் அடிச்சா கல்யாணம் என்னெல்லாம் இருக்கு. அதிகபட்சமான பேர் வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்தோட சம்பந்தப்பட்டவங்க, ராசியோ லக்கணமோ சம்பந்தப்படுறவங்க கண்டிப்பாக திருமணம் பத்திரிகை அடிச்சு நிக்கிறது, நிச்சயதார்த்தம் ஆகி நிக்கிறது, இல்லை கோயிலுக்கு போய் பொண்ணை பார்த்து பையன் வேண்டாங்கிறது, பையனை பார்த்து பொண்ணு வேண்டாங்கிறது, இதெல்லாம் நடக்கும். ஸோ மகரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து பயம் இருக்காது. மகர கும்பத்துக்குலாம் பயம் கிடையாது.
ஆமா,
நீங்க வந்து ஆஹ் சரி என்ன பண்ணி கொடுவ பாத்துக்கலாம். நீங்க வேணா அந்த சனி இருக்கிற இடத்துல மட்டும் பாருங்க, அந்த மகர கும்பத்துக்கு மட்டும்
இப்போ நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க இப்போ கேரக்டர் போடக்கூடாதுன்னு. ஆனா இவங்களே நிறைய இஎம்ஐ பிரச்சனை, இந்த கோல்டு லோன் பிரச்சனை இருக்காங்க. ஸோ அதெல்லாம் இப்போ மீட்க முடியுங்களா அவங்களால?
அவங்க இப்ப காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா.
வணக்கம் நேயர்களே, Manthratv சேனல் மூலியமா உங்களை சந்திக்கலாம் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் மணியன் பிரபாகரன். ஸோ ஆல்ரெடி சனி வக்ர பயிற்சியை பற்றி நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் வீடியோ பண்ணியிருந்தோம். இது பகுதி இரண்டு. மீதி இருக்கிற ராசியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சிறப்பு விருந்தினராக அசோக் சார் வந்திருக்காரு. ஸோ வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
கிட்டத்தட்ட நம்ம பழைய போன வீடியோல பார்த்தீங்கன்னா ஆறு ராசி பற்றி கவர் பண்ணியிருந்தோம். ஸோ மீ பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஆறு ராசி பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முதல் ராசியாக இருக்கக்கூடிய நம்ம ரிஷப ராசியை பற்றி நம்ம பார்த்துடலாம். ஸோ ரிஷப ராசியை பற்றி சொல்லுங்க.
ஸோ ரிஷபராசி அப்படின்னு வந்து பார்க்கும்பொழுது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கு, அதை நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்.
ம்
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பிரச்சனை.
ம்
அது வந்து என்னன்னா பெற்றோர்களாக இருக்கும் பொழுது குழந்தை மூலியமா குழந்தை அதை பண்ணலை இதை பண்ணலை அவன் சக்ஸஸ் பண்ணலை, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் வேண்டாங்கிறா பொண்ணு இப்படிங்கிறத ரொம்ப டிப்ரெஷனான ஒரு நிலைமையில தான் போயிட்டு இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யறவங்க தொழில் செய்யறவங்க திடீர்னு வந்து ஒரு இழப்பாகிறது, திடீர்னு ஒரு நஷ்டம் வர்றது, இந்த மாதிரியான சூழல் தான் அதிகமா நடந்திருந்தது. அது இவங்களும் என்னன்னா தனிமையா இருக்கிறது. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஒரு பத்து வருஷமா என் கூட ஃப்ரெண்டா இருந்தா அவங்க கூட பேச்சுவார்த்தை நிப்பாட்டினேன், இல்லை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எனக்கு எப்பவுமே ஏதாச்சுன்னா அவரை தான் கூப்பிடுவோம், அவரோட பேச்சுவார்த்தை இல்லை, அவங்கள தான் கூப்பிடுவோம், அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை இல்லை அப்படிங்கிற மாதிரியான சூழல்ல இருந்து வெறுமையா இருக்கிறாங்க. அது கடந்த ஒரு எட்டு ஒன்பது மாதமாவே அது நடந்துகிட்டு இருக்கு. மெயினா வந்து என்னன்னா இவங்களுக்குன்னு யாருமே இல்லாத மாதிரியான ஃபீல்குள்ள போயிட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு சைட்னே சொல்லலாம். அதனால வந்து என்னன்னா ஜூனுக்கு அப்புறம் கண்டிப்பா நல்லா இருக்கு. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமே அவங்களுக்கு ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். மே ஒன்னாம் தேதியில இருந்தே, அதாவது இந்த மாதத்து ஆரம்பத்துல இருந்தே ஒரு நல்ல ஒரு ஓகே, முன்னாடி இருந்ததுக்கு இப்போ பரவாயில்லப்பா, சரி அவங்கவுங்க வேலையை பார்க்குறேன், நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சூழல்கள் இருந்திருக்கும். நிறைய பேருக்கு கல்யாண வரன் கண்டிப்பாக அவங்களுக்கு கிளிக் ஆயிருக்கும். ஆஹ் திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துல ஒரு தவறுன்னு சொன்னாங்களோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது நல்லது நடக்கும். இந்த மாதிரி நீங்க பண்ணது சரிதான், இனிமேல் நல்லது நடக்கு, இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான இடத்துக்குள்ள ரிஷபராசிகளை இருக்காங்க. இன்னும் ஜூன் முப்பதுக்கு அப்புறம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். இது ஒரு பொது பலன் தான் நம்ம சொல்லணும். அவங்க திசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ஓ ஓ
கொஞ்சம் சரியில்லாத போது நம்ம பார்த்து தான் இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதே மாதிரி உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புலாம் இருக்குங்களா?
கண்டிப்பா வந்து வெளிநாட்டு வாய்ப்பு உங்களுக்கு வந்து இன்னொரு எட்டு மாத காலம் வரைக்கும் இருக்கு அவங்களுக்கு. நம்ம ஆல்ரெடி ஒரு சொல்லியிருந்தோம், வெளிநாட்டு சார்ந்த கம்பெனியில வேலை செய்வாங்க, இல்லை வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. இல்லை படிக்கவாது போவாங்க. அதிகமா அதிகப்படியான பேர் கண்டிப்பாக போயிருக்காங்க. இந்த ரிஷப ராசி லக்கணத்துல இருக்கிறவங்க ரொம்ப அதிகமாவே போயிருக்காங்க.
இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா எதுலதான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும்?
ஜாக்கிரதைன்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா நண்பர்கள்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்
உறவுகிட்ட கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம். அது வந்து என்னன்னா இன்னொரு எட்டு மாத காலங்கள்
ஓகே, ஸோ சூப்பராக சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கடகராசி. ஸோ ஸோ கடகராசி சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும், போன போன வீடியோல கூட வந்து போட்டிருந்தாங்க அஷ்டமச்சனி எங்களை போட்டு ரொம்ப கொண்டு வாட்ட வாட்டிட்டு இருக்கோம்.
போட்டிருந்தோம். இப்போ வாட்டா வாட்டுதுன்னு போட்டிருந்தாங்க. இப்போ
அஷ்டமச்சனி புதுசாவே எங்களுக்கு இருக்குங்க, என்னய்யா இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏழரை சனி நாலு ஏழரை சனியை பார்த்த மாதிரி இருக்கு அஷ்டமச்சனி. எந்த பக்கம் போனாலும் திரும்ப முடியல, ஒரு என்னை நம்பி ஒரு ஒரு ரூபா கூட தர மாட்டேங்கிறாங்க, அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை ஏதாவது வீட்லயே வந்து எதிரி மாதிரி உருவாயிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த கடகராசி பத்தி இந்த வக்ரம் எப்படி இருக்கு?
இப்போ கடகத்துக்குன்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா முதல் தொழில் தடை, தொழில் அசிங்கம், நஷ்டம், வேலை இழப்பு, இதில் தாண்டும் போது திடீர்னு வீட்டில் வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் அதிகமாக வந்து அது ரொம்ப ஃபேஸ் பண்ணுறாங்க கடக லக்கணக்காரர்கள் ரொம்ப அதிக அளவில்.
ம்
அதுவும் மெயினாக அவங்க தந்தையாருக்கு வந்து ரொம்ப பாதிப்புள்ள சூழ்நிலை, அவர் தந்தை இழக்கிறது, தந்தை இல்லாத வீட்டில் ப்ராப்ளம் பெருசாக இருக்கிறது இல்லை. அப்பவுமே ஒரு சின்ன சின்ன மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வருது. தந்தை இருக்கிற வீட்டில் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா தந்தையார் வழியில வந்து இறப்பு செய்திகள் வர்றது, இல்லை தந்தையாருக்கு உடல்நிலை பாதிப்பாகிறது, ஆஹ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனைகள் திடீர்னு வர்றது, பூர்வீக பிரச்சனைகள் வர்றது, அதை கொடுத்தா இவங்க வாழ்க்கை நிம்மதியான அது வராமல் இருக்கிறது, பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணுது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து இவங்களுக்கு தொழில் வருமானம் வரல, மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு, இது போக வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியும் இல்லை. சரி சொத்தை வித்தா பண்ணலாம்னா சொத்தையும் விற்காத அளவுக்கு கொண்டு போய் வைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான நிலைமையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசி கடக லக்கணம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ரிலாக்ஸேஷன் கொஞ்சம் கிடைக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும்.
ஓ
பட் நம்ம என்ன சொல்றோம்னா மெயினாக உங்களுடைய கடகத்துக்கு எப்பொழுதுமே வந்து நம்ம அம்மன் வழிபாடு, முருகன் வழிபாடு ரொம்பவுமே ஒரு இடத்துல இருந்து ஒரு இட ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது வந்து ஒரு ரிலீஃப் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். திருச்செந்தூர் போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம். அதை தாண்டி அம்மன் வழிபாடு, அது எந்த அம்மனா வேணா இருக்கலாம், காளி வழிபடலாம், நீங்க உங்களுக்கு பிடிச்ச அம்மனை நீங்க தாராளமாக வழிபடலாம்.
கரெக்டு தான்,
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வழிபடுறது இன்னும் சிறப்பு.
கண்டிப்பா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ நம்ம அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ சனி வகரம் ஆயிட்டாரு. ஸோ இந்த டைம் பீரியட்ல அவங்க வந்து சொந்த தொழில் பண்ணலாங்களா? அப்படி சொந்த தொழில் பண்றதா இருந்தாலும் இந்த பார்ட்னர்ஷிப் சேர்த்தலாமா? ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த கடன் வாங்கி பிசினஸ் பண்ணலாமா இந்த டைம்ல?
இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா மூணுமே பண்ணக்கூடாது. பட் இருந்தாலும் அவங்க ஜாதகம் நல்ல திசாபுத்தி சப்போர்ட் பண்ணியிருந்தால் அவங்க பண்ணலாம். பார்ட்னருங்கிறது தற்காலிகமாக யோசிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா இவரை காட்டிலும் அவருக்கு லாபம் வந்துடும்.
ஓ
ஓகேங்களா? இவர் இல்லைன்னா பார்ட்னர் வச்சதுக்கப்புறம் இவரை கட் பண்ணி விட்டு அவர் போயிடுவார். அவருக்கு ஏன்னா ஏழுக்கு ரெண்டுல இருந்து அஷ்டம சனி நடக்குது. ஏழுக்கு ரெண்டு தான் அஷ்டமம், கரெக்டுங்களா?
ம் ம் ம்
அப்போ இங்க நடக்கும்போது அது இன்னும் பாதிப்பு. அப்போ அவரோட திசாபுத்தி வச்சா என்ன நடக்குங்கிறத நம்ம எக்ஸாக்டா சொல்லிடலாம். அப்போ எதுவுமே பண்ணாம இந்த காலகட்டத்தை அப்படியே ஓட்டிட்டு போறது புத்தாலித்தனம்.
சூப்பரா சொல்லியிருந்தீங்க. அதாவது என்னன்னா மெயினா இருக்கக்கூடிய சந்தேகமே அதுதான். இப்போ நிறைய பேர் வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அஷ்டம சனிலே வந்து நிறைய பேர் இப்போ லாஸ் ஆயிருக்காங்க. ஸோ இந்த வக்ரத்துல வந்து நான் கொஞ்சம் மாறணுமா அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் குறையுங்க, தாக்கம் குறையும், பெருசா மாறாது, தாக்கம் குறையும்.
அதே மாதிரி இப்போ அடுத்த ராசி எப்போ பார்க்கணும்னா நம்ம சிம்ம ராசி பத்தி தான் பார்க்க போறோம். கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி இருக்கு. இப்போ சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா கண்டக சனி இருக்கு. ஸோ இந்த கண்டக சனி எப்படி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க? ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ வக்ரமா அவங்க மாறுறதுனால என்னென்ன மாதிரி நடக்க போகுது?
ஸோ சிம்மன்னு ஒன்று சொல்லணும்னா ஞாபகம் வருதுங்க. ரீசெண்ட் டைம்ஸாக சிம்மத்தில் வந்து திருமண பொருத்தம் பார்த்து திருமண பத்திரிகையில் அடிச்சா கல்யாணம் என்னதெல்லாம் இருக்கு. ஸோ அதில் நம்ம வந்து ஒரு திருமண பொருத்தத்துக்கு நம்மகிட்ட வராங்க அப்படின்னா நம்ம சொல்லிடுவோம், இந்த டைம் வேண்டாங்க, நடக்காதுங்க, இது நடக்கும், இது நடக்காது. பொருத்தங்கிறது ஒரு தாண்டி பார்த்தாலும் என்ன நடக்குது அப்படிங்கிறத சொல்லணும். அதிகபட்சமான பேர் வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்தோட சம்மந்தப்பட்டவங்க, ராசியோ லக்கணமோ சம்மந்தப்படுறவங்க கண்டிப்பாக திருமணம் பத்திரிக்கை அடிச்சு நிற்கிறது, நிச்சயதார்த்தம் ஆகி நிற்கிறது, இல்லை கோயிலுக்கு போய் பொண்ணை பார்த்து பையன் வேண்டாங்கிறது, பையனை பார்த்து பொண்ணு வேண்டாங்கிறது, இதெல்லாம் நடக்கும். அப்போ இதுல என்னன்னா நான் திரும்பவும் சொல்றேன், என்னன்னா அவங்களுடைய ஏழாம் பாவத்துல கரெக்டா சனி சிம்மத்துல,
ஆமாங்க, கண்டக சனி.
அப்ப கண்டிப்பாக அது பிரேக் ஆகிற சூழல் இருக்கும். அப்ப கல்யாணம் ஆல்ரெடி அஞ்சு ஏழுல சனி இருக்கிறவங்க கல்யாணம் ஆகாம இருப்பாங்க. இன்னும் டிப்ரெஷனை கொடுக்கறது அது ஒரு விஷயம். இப்போ ரீசெண்ட் டைம்ஸா வந்து பாத்தீங்கன்னா மனைவி பார்ட்னர் பண்றது பிடிக்காது. மனைவியா மனைவி சிம்மராசியா இருந்தா கணவர் பண்றது பிடிக்காது, கணவர் சிம்மராசி சிம்மலக்னமா மனைவி பண்றது பிடிக்காது, இல்லைன்னா மாமனார் மாமியார் பண்றது பிடிக்காது. மல்லப்பா மனைவி பண்றது நல்லா இருக்குன்னா மாமனார் மாமியார் இருப்பாரு. இது ரெண்டு இடத்த தாண்டி போகாது, புரியுதுங்களா? அப்போ இந்த பிரச்சனைகள் ரொம்ப அதிகமா வர்ற டைம்ல வந்து பாத்தீங்கன்னா வருமானமே இல்லை, ஆல்ரெடி கடன், வருமானமே இல்லாம ரொம்ப மோசமான சூழல், குடும்பத்துல பிரச்சனை, டிவோர்ஸ் வரைக்கும் போறது எல்லாமே சிம்மம். இப்ப வேணா பாருங்களேன், குடும்பத்துக்குள்ள சண்டை, மாமியார் தொல்லைன்னு சொல்லி மருமக சொல்றது, இல்லைன்னா வந்து வேற ஏதாவது ஒரு விஷயத்த வச்சு சண்டை, அதே சமயம் தொழில வருமானம் வராம இருக்கிறது. கரெக்டா ரெண்டுலேயே நச்சுன்னு கேது என்னங்க, அவங்க லக்கண டிகிரி அந்த அவங்க ராசியோடைய டிகிரி தாண்டுற வரைக்கும் இதோடைய பாதிப்பு இருக்கும். அதை அவங்க ஜாதகத்தை பார்த்தா எக்ஸாக்டா சொல்லிடலாம். இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா எட்டுல ராகு, பெரிய பெரிய செலவு, வருமானமே இல்லாம செல் உடஞ்சு போச்சு, உங்களுக்கு வேற ஐபோன் தான் யூஸ் பண்ணுவீங்க, அது ஒரு லட்ச ரூபா ஆகுது, என்னால் வந்து அது கீழேயும் போக முடியாது, வருமானம் இல்லை, அப்போ கடன் போட்டு வாங்குறது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதை சொல்றேன், அதுல வித்தியாச வித்தியாசமா வச்சுக்கலாம்னு வைங்களேன். தேவையில்லாத விஷயங்கள்லாம் நடக்கிறது. இப்போ இந்த விஷயம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அந்த வக்கரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் குறையும்.
கண்டிப்பா.
நமக்கு அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் கொஞ்சம் நம்ம வந்து என்னன்னா பார்த்து தான் இருக்கணும். பட் இந்த குரு பெயர்ச்சியில வந்து என்ன நடக்குன்னா, ஒரு இன்கம் கொஞ்சம் இப்போ ஒரு பத்து நாளா பரவாயில்லப்பான்னு சொல்லியிருப்பாங்க.
ஏன்னா அதே மாதிரி நம்ம அதே மாதிரி சொல்லியிருந்தாங்க. சிம்ம ராசி நீங்க சொல்லியிருந்தீங்க, போன வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதுல வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, அதிகமாக கணவன் மனைவி இல்லற வாழ்க்கை வந்து கொஞ்சம் டேமேஜ் மாதிரி பேசியிருந்தாங்க. ரெண்டாவது வந்துட்டு இல்லைங்க, இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து சரியில்லைங்க, இப்போ வீடு மாத்தி நாங்க இங்க வந்தோம், இந்த வீட்டுல இருந்து எங்களுக்கு சண்டையே ஆரம்பிச்சது, டிவோர்ஸ் வரைக்கும் நாங்க கொண்டு போயிட்டோம்னு சொல்றோம். ஸோ இவங்க வாழ்வியல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த வீடு சம்பந்தமா இந்த வாஸ்து சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை இருக்குங்களா?
வாஸ்து வந்து எல்லாத்துக்குமே சம்மந்தம் இருக்கு.
ஓகே.
நாம் நிறைய பேர்த்துக்கு மேரேஜ் டிலேவோ டிவோர்ஸ் ஆனவங்க வீட்டை போய் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும்.
ம்
ஸோ நம்மளுடைய வாடிக்கையாளர் வருவாங்க, அந்த பொண்ணுக்கு முதல் டைம் வந்து நம்ம பொருத்தம் எல்லாம் பண்ண முடியாதுன்னு நம்ம சொல்லிட்டோம். ஸோ இந்த ஜோசியர் இல்லைன்னா என்ன, நம்ம வேற ஒருத்தர்களை பார்ப்போம், இவருக்கு அனுபவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தரை போய் பார்த்து கல்யாணம் பண்ணிட்டாங்க, டிவோர்ஸ்.
ம்
ரெண்டாவது வேற பக்கமே பார்க்குறாங்க, அதுவும் டிவோர்ஸ். திரும்ப இப்போ நம்மகிட்ட வராங்க. நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் வரைக்கும் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம், அதுதான் நடந்திருக்கு. ஸோ இப்போ வந்து நல்ல டைம் இருக்குன்னு சொல்லிட்டு போன வருஷம் வந்து ஒரு பொருத்தம் பார்த்து பண்ணுறோம். பட் நான் அதுக்கு முன்னாடி என்ன வாஸ்து செக் பண்ணுங்கன்னு சொல்லி வீட்டுக்கு போனோம். சேம் அவர் வடமேற்குல அவங்களுக்கு வந்து வாஸ்து போல. அப்போ இந்த பெண் வேற வீட்டுக்கு மாறணும்னே, ஸோ அதை அவங்க வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மாறுற ஐடியால தான் இருந்தாங்க. இப்போ நல்ல நேரம் வரும்போது எப்படி நடக்குதுன்னு பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ இது பிரச்சனை தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நாங்கள் புது வீடு வந்து இது பண்ணிட்டு தான் இருக்கோம், அதை பண்ணுற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடு மாறினதுக்கப்புறம் கரெக்டாக நம்மகிட்ட ஒரு பொருத்தம் பார்த்து நம்ம கொடுக்குறோம். அந்த கல்யாணம் நடக்குது, இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு.
ஸோ வாஸ்து வந்து மேஜர் பார்ட்டு தான் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க உங்களுக்கு திருமண பொருத்தமா இருக்கட்டும், உடல்நிலை சரியில்லாம இருக்கட்டும், உங்களுக்கு வேலை இழப்பா இருக்கட்டும், கணவன் மனைவியோட சண்டையா இருக்கட்டும், இல்லை இப்போ இது வந்து டிவோர்ஸுங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்துக்கலாம். இப்போ இதுவே வந்து பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவா இருக்கு, வீட்டுக்கு போனாலும் இவன் மூஞ்சி பார்க்கணுமான்னு இருக்குன்னா தென்மேற்கு அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தான் பாதிப்பு இருக்கும்.
ம். தென்மேற்குல என்னதான் இருக்கணுங்க? தென்
தென்மேற்குல வந்து பெட்ரூம் இருக்கணுங்க. அங்க கொண்டு போய் பூஜை ரூம் வைக்கிறது, அங்க கொண்டு போய் கிச்சன் வைக்கிறது, அந்த இடத்துல கொண்டு போய் நான் வந்து பாத்தீங்கன்னா குழி பண்ணி வைக்கிறது, அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு தவறான ஒரு இன்சைட்ல ஸ்டேர் கேஸ் வைக்கிறது,
ஓ ஓ ஓ ஸ்டேர் கேஸ் இன்சைட்ல வைக்கிறது.
இன்சைட்ல வந்து படிக்கட்டு வைக்கிறது, இதெல்லாம் தான் பாதிப்பு.
ஓ
புரியுதுங்களா? சின்ன சின்ன வாஸ்து பிரச்சனைகள் ஒன்றும் பெரிய இது இல்லை. மேஜரா வச்சுட்டீங்கன்னா அங்க வாழவே முடியாது. குபேர மூலம், அதனால நான் வந்து அங்க இதை வச்சா நல்லா இருக்கும், சாமியை வச்சு குபேர வச்சு தீபம் போட்டு வச்சிருக்கிறது, பஞ்சுல போய் நெருப்பு வச்சு எப்படி ஆகும்?
ம்.
அந்த கான்செப்ட் அதை பண்ணக்கூடாது. அப்ப அந்த வாஸ்துங்கிறது ரொம்ப இம்பாக்ட் பண்ணுது. அதனால நம்ம என்னன்னா அதை தெளிவா இங்க என்ன ஜாதகம் இருக்கோ வீடை பார்க்கணுங்க, வாஸ்து இருக்குங்கன்னு நம்ம சொல்லிடுறோம்.
துலாம் ராசிக்காரர்கள் அவங்களை பத்தி சொல்லிருங்க.
துலாம் ஆல்ரெடி ரெண்டரை வருஷம் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி எடுத்து துவைச்சு காய போட்டு வச்சிருந்தாங்க. இப்ப தற்காலிகமா கொஞ்சம் அப்படியே பிரேக், ஒரு மூச்சு விடுற அளவுக்கான விஷயங்கள் இருந்திருக்கு. இப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஜூன் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ஏன்னா லக்னாதிபதி ராசி அதிபதி எட்டுல இருக்கு. ஆஹ் பேசாம இருக்கணும் அவங்க ஜூன் பதினஞ்சு பதினாறு வரைக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா பேசாம இருந்துட்டாங்கன்னா இந்த மாசத்துல, அதுக்கப்புறம் அந்த வக்கரம் மாறுறதுல இருந்து கொஞ்சம் ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஆனா அஞ்சுல இருக்கு. அதை வந்து பூர்வீக சொந்த பிரச்சனை, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை தள்ளி போகிறது, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தெல்லாம் கொஞ்சம் விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. பட் இருந்தாலும் இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஜூன் பதினஞ்சு வரைக்கும் இருக்கணும். ஏதாவது ஒரு பிரச்சனையா எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைப்பா, என்னை விட்டுருப்பா, நீங்க தப்பே பண்ணலாம்னு மன்னிப்பு கேட்டு வந்துடும்.
ஓ ஓ
இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா இவங்களுடைய லக்னாதிபதியே எட்டுல போய் உட்காந்துருக்கு, ராசி அதிபதியை வாண்டடா வந்து அவமானப்படுறதுக்கு நடக்கும். புரியுதுங்களா? இப்ப ஆறுல வேற ராகு, பன்னெண்டுல கேது, பன்னெண்டுல கேது இருக்கிறது கூட ஓகே விட்டுடலாம். ஆறு ராகு என்னன்னா இன்னும் வந்து வழக்கு கடன் பிரச்சனையில எச்சு பண்றதுக்கு தான் பாக்கும். நீ வேணா சண்டைக்கு வான்னு நிற்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ ஜூன் பதினஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா துலாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ஆஃப்டர் that கொஞ்சம் இப்ப நடந்த இதுல இருந்து பாதிப்பு கம்மியாகும். அடுத்த வரக்கூடிய குரு பயிற்சி ரொம்பவுமே அருமையா இருக்க போகுது. ஸோ அப்போ இன்னொரு எட்டு மாசங்கள் சுமாரா இருக்கும் துலாத்துக்கு.
ஓ ஓ அதாவது ரொம்ப பர்டிகுலரா சொல்லியிருந்தீங்க. இப்போ தனி பிசினஸ் நம்ம சொந்த தொழிலெல்லாம் பண்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணலாங்களா?
தாராளமா பண்ணலாம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
பட் நான் என்ன சொல்றேன்னா, வர சண்டை வந்தா உங்க மேல தப்பா இருந்தா சரியா இருந்தா கூட மன்னிப்பு கேட்டு வந்துருக்கு.
ஆர்கியூமெண்ட் வேண்டாம்.
ஆர்கியூமெண்ட் நோ ஆர்கியூமெண்ட், நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருக்கு, என்னை விட்டுருங்க, அந்த வார்த்தை மெயின்.
மிகப்பெரிய ராசியான மகர ராசி பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ மகர ராசின்னு சொல்லும் போது ஆல்ரெடி ezharai sani ஒரு பக்கம் செஞ்சுட்டு இருந்தாலும் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இப்போ வக்கரமா மாறி இருக்காரு. ஸோ அந்த வகையில மகர ராசி என்னென்ன மாதிரி பலன்கள் தரப்போறது?
ஸோ மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஓவராலாக வந்து ஒரு எப்படி சொல்றேன்னா ஒரு லைஃப் சைக்கிள் மாதிரி சொல்லலாம். திடீர்னு போகும், திடீர்னு இறங்கும், திடீர்னு போகும், திடீர்னு இறங்கும்.
ம்.
ரெண்டாவது பயம் இருக்காதுங்க. மகர கும்பத்துக்குலாம் பயம் கிடையாது.
ஆமா.
நீங்க வந்து ஆஹ் சரி என்ன பண்ணி போடுவ பாத்துக்கலாம், என்ன ஆயிர போதா. நீங்க வேணா அந்த சனி இருக்கிற இடத்துல மட்டும் பாருங்க, அந்த மகர கும்பத்துக்கு மட்டும் ஓப்பனா பண்ணுவாங்க எல்லாமே. இவர் நான் இது இப்படித்தான், நீ இப்படி பண்ணிக்க அப்படி பண்ணிக்க, நீ என்ன பண்ண போடுவ, திட்டுவியா, நீ என்ன அடிச்சு போடுவியா, வேலையை விட்டு தூக்குவியா, என்ன நீ இந்த கான்ட்ராக்ட் கொடுக்க மாட்டியா, பரவாயில்ல அப்படின்னு அசால்ட்டா போகக்கூடியவங்க. ஸோ அவங்க பெரிய அளவுல அழட்டிக்க மாட்டாங்க.
ம்.
பட் இப்போ இருக்கக்கூடிய வக்கரமாயி வர்றது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சரியில்லைன்னு தான் நம்ம சொல்லணும். மறுபடியும் வந்து முடிஞ்சு போன பிரச்சனைகளை தூண்டுறது.
ஓ ஓ.
நீங்க நல்லா நிறைய பேர் பாருங்களேன், ஆல்ரெடி முடிஞ்ச விஷயம் இப்போ கிளற மாதிரியான விஷயங்கள் அதிகப்படி மகரம் தான் இருக்கும். அது ஜூன் முப்பதுக்கு அப்புறம் நடக்கும்.
இவ இவங்கள வந்து கேரண்டர் பண்ணலாங்களா? கேரண்டர் கையில போடலாமா அந்த டைம்ல?
இவன் கேரண்ட் போடுவாங்க, போட்டு பிரச்சனை வந்தாலும் அவன் பண்ணிட்டு போனது நான் என்ன பண்ணுவேன்னு உட்காந்துக்குவாங்க.
ஓ ஓ
அசால்ட்டா அடிக்குங்க. இதே குருவா இருந்ததுன்னு வைங்களேன், தனுசு மீனம் பயந்துக்கு, ஐயோ போட்டா ஐயோ நாளைக்கு என் பேரு கெட்டு போயிரு அப்படின்னு தெளிவாங்க வருங்க. நாலு பேர் கேட்டா கூட ஆடா அவனுக்கு நான் வாங்கி கொடுத்த பெண்ணை அப்படிங்கிற அளவுக்கு பேசக்கூடிய பக்குவம் உள்ளது மகரம்.
மகரம்.
ஸோ அதனால என்னன்னா கேரண்டர் தற்காலிகமா எதுவும் போடக்கூடாது, புரியுதுங்களா? அடுத்து நேராக கேது ஆஹ் கும்பத்துக்கு ஏழுல வருது, இவங்களுக்கு எட்டுல வருது. அப்போ பிரச்சனைகள் வாண்டடா வரும். நீங்க சைன் போட்டதுல அவமானங்கள், பிரச்சனைகள், இந்த வழக்குகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். அப்போ மெயினாக வந்து என்னன்னா இந்த கால வரக்கூடிய காலகட்டங்கள் கொஞ்சம் சுமார் தான் நம்ம சொல்லி ஆகணும். பட் இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல அமோகமான ஒரு விஷயத்தை தான் மகரத்துக்கு தரப்போகுது. ஓவரால்னா ஒரு சைடில் பிரச்சனை இல்லைனா ஒரு சைடில் சாந்தமடைகிறதுக்கு அருமையான காலகட்டங்கள். மகர ராசிக்கு நல்லா தான் சொன்ன, பயப்படுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை.
இப்போ அதே மாதிரி மகர ராசி சொல்லும் போது இப்போ நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க இப்போ கேரக்டர் போடக்கூடாதுன்னு. ஆனா இவங்களே நிறைய இஎம்ஐ பிரச்சனை, இந்த கோல்டு லோன் பிரச்சனை இருக்காங்க. ஸோ அதெல்லாம் இப்போ மீட்க முடியுங்களா அவங்களால?
அவங்க இப்போ காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா மீட்கலாம். ஏன் வந்து மீட்கலாம்னு சொல்றோம்னு வந்து முதல்ல பாத்துட்டீங்கன்னா அஞ்சுல குரு
ம்.
முதல்ல இது இது ஒரு நல்ல காலகட்டங்கள் நம்ம சொல்லலாம். ஏன்னா இவங்களை அவமானப்படக்கூடாது. மீட்கலாங்கிறத விட அதை கட்டுவாங்க, இஎம்ஐ கட்டுவாங்க. இன்னும் திசாபதி சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அட்டகாசமா பண்ணிட்டு வந்துருவாங்க.
இந்த வச்ச நகையெல்லாம்
மேலும் மேலும் வளர்ச்சி. ஆமா, இப்ப ஏன்னா நம்ம பேசியிருக்கிறது எல்லாமே ஒரு பொது பலன்கள் தான். அவங்களுடைய ஜாதகத்தையும் அவங்களுடைய வாஸ்துவும் நம்ம பார்க்கும்பொழுது இன்னும் வந்து கிளாரிட்டியா இது இது நடக்குது. ஏன்னா ஒரு வாஸ்துங்கிறது வந்து என்னன்னா ஒரு ஜாதகமே இல்லாம இவங்க வீட்டுல இந்த பிரச்சனைப்பா, இவருக்கு ஹார்ட் பிரச்சனை இருக்கு, ஒரு வயிற்றுல பிரச்சனை இருக்கு, இங்க டிவோர்ஸ் ஆயிருக்கும், இந்த வீடு ரொம்ப பணக்காரமா நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்க வீடு, நல்லா பொருளாதாரம் வளரப்போகுது அப்படிங்கிறத அழகா சொல்ல முடியும். அப்போ ஒருத்தவங்க வீடு கட்டிட்டு இருக்காங்களே, அந்த வீடு வந்து இவங்களுக்கு இந்த பிரச்சனையாக போகுது, இந்த வீட்டுல இவங்க அப்பா இல்லை, குழந்தை மட்டும்தான், இவங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
சிறப்பாக சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி நம்ம கடைசியா பார்க்க போற ராசி கும்பராசி நேயர்கள். அதாவது இப்போ ஜென்ம ஜென்ம சனியா இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்கள் தான். ஸோ இப்போ ஜென்மமா இருக்கிற நம்ம சனி பகவான் இப்போ வக்ரமா வராரு.
சேம் என்ன மகரத்துக்கு சொன்னோமோ அதுவே கிட்டத்தட்ட கும்பத்துக்கு எடுத்துக்கலாம்.
அதே தான். ஆமா ஆமா.
பட் என்ன லக்கணத்திலேயே இருக்குது, ராசியிலேயே இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த காலகட்டங்கள்ல நம்மளுடைய கேரக்டர் நம்ம மறந்து நம்ம வேற மாதிரியான பிஹேவியர்ஸ்குள்ள போவோம்.
ஓ ஓ
மெயினா பொய் பேசுற விஷயத்த அவாய்ட் பண்ணிக்கணும்.
ஓகே.
யார் உங்களுக்கு முக்கியம்னு நினைக்கிறீங்களோ, ஏன்னா அந்த உறவு பிரேக் ஆக கூட வாய்ப்பு இருக்கு.
ம்.
புரியுதுங்களா? ஏன்னா ரெண்டுல ராகு அதிகமான பொய் பேச வைக்கும், தேவையில்லாததுக்கெல்லாம் பொய். நான் அங்க போனா இங்க போனா இங்க வந்து அதுல வந்து மாத்தி மாத்தி பொய் பேசி அது தெரிய வந்து அது சண்டை சச்சரவுக்குள்ள போய் மாட்டி இது பண்ற மாதிரி இருக்கும். ஒரு குட் திங் என்னன்னா, வீடு வாங்குறவங்க நினைக்கிறேன் வீடு வாங்கலாம், வாங்கின வாங்கினவங்க நினைக்கிறேன் வாங்கின வாங்கலாம். புதுசா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மேல கட்டணும், ஆல்ரெடி கட்டிட்டே இருந்தவங்க நல்லாவே கட்டலாம். புரிஞ்சுங்களா? ஏன்னா இவங்களுக்கு இது ஒரு அடுத்த ஒரு அஞ்சாறு மாசங்கள் நல்லாவே இருக்கும். பட் இருந்தாலும் மந்தத்தன்மையை செயல்படுவாங்க, ரொம்ப ஸ்லோவா பாத்துக்கலாம்.
இந்த வக்ரமானாலும் அந்த டைப்ல இருக்கும்.
அதே கொஞ்சம் குறையுங்க, பாதிப்பு குறையும். வக்கரம் ஆகுது அப்படின்னா பாதிப்பு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் குறையும்.
ஓ ஏன்னா மேஜரா அவங்க.
நான் ஏன் அதை சொல்றேன், வக்கரத்துக்கு ஏன் இம்பார்ட்டன்ட் சொல்றேன்னாங்க, ஏன்னா முன்னாடியே உங்களுக்கு சொல்லிருந்தீங்களா அந்த சுக்கிரனோட கான்செப்ட், அந்த டிகிரியில தான் இவங்களுக்கு வாழ்க்கை மாறுதா மாறலையா என்னங்கிறத சொல்ல முடியும்.
ஆமா. ஓ
இப்போ பொது பலனை நம்ம எடுக்க முடியாதுல்ல, அவங்க ஜாதகத்துல தான் நாங்க என்ன பிளானட் இருக்கு, திரிகோணத்துல என்ன பிளானட் இருக்கு, சனி எதை தொடுறாரு, எதை வந்து விட்டு போறாரு. இப்ப சனியே அங்க இருக்குன்னு வைங்க, பிறப்பு கால ஜாதகம் அங்கேயே சனி இருக்குன்னா திடீர்னு புது தொழில் தொடங்குவாரு, அவருக்கு நல்லா இருக்கும்.
புரியுது.
அதோட புரிஞ்சுங்களா? அப்ப அவங்கவுங்க ஜாதகத்துல இருக்கும்போது உனக்கு இது நடக்கும்பா, இது உனக்கு நடக்காதுன்னு நம்ம துல்லியமா சொல்ல முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பொது பலனும் போது நம்ம இதெல்லாம் இது இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும்.
ஏன்னா போனதுலேயே பார்த்தீங்கன்னா அதை சொல்லியிருந்தாங்க கும்பராசி ஒரே குழப்பத்துல இருக்கேன், என்ன பண்றதுனே தெரியல சார், எனக்கு மைண்டே
மந்த தன்மையில இருக்கிறாங்க. நாளைக்கு பண்ணலாம்னு நினைப்பாங்க, நாளைக்கு காலைன்னு சொன்ன இதை பண்ணணுமா இல்ல சரி யோசிப்போங்கிற மாதிரியான விஷயத்துக்குள்ள போயிடும்.
ஏன்னா அதுவா இதுவா என்னால சூஸ் பண்ணவே முடியல, ஒரு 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 டிசிஷன் எடுக்க முடியலன்னு சொல்றாங்க.
அதேதான். அப்ப என்னன்னா அந்த விஷயங்களை அதை தாண்டி போற வரைக்கும் அதோடைய பாதிப்புகள் கண்டிப்பா இருக்கும்.
இப்போதைக்கு கொஞ்சம் ரிலீஃப் இருக்கு, பட் இதை வச்சு
ரிலீஃப் கிடைக்கும். ஆமா, நல்லா இருங்க. வீடு வாகனம் வாங்குறதுக்கு நல்ல டைமுங்க. சொத்து வாங்கி போடுறது நல்ல டைமு. ரெண்டாவது வீடு மேல வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல டைமு. மெயினா இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க, அந்த பிஸ்னஸ் பண்றவங்களுக்குலாம் நல்லா சம்பாதிக்கிறதுக்கான காலகட்டம்.
சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியங்கள்லாம் பண்ணுவாங்க.
சுபகாரியங்கள் கண்டிப்பா நடக்கும். வீட்டுல கொஞ்சம் ஒரு விஷயங்கள் வந்து நல்லா சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு இருக்கு. பட் நான் அதே டைம் சொல்றேன், யார் முக்கியம் நினைக்கிறீங்களோ பொய் பேசாது அவங்ககிட்ட கண்டிப்பா தெரிய வரும்.
ஆ
அப்ப மாட்டிக்கும்.
ஓகே. சனி சனியோட கரவத்தும் ரசிச்சா
கண்டிப்பா வச்சு செஞ்சு விட்டு போயிரு சார்.
ரைட். ஸோ ரொம்ப சூப்பராக சொல்லியிருந்தீங்க. கிட்டத்தட்ட நம்ம பன்னெண்டு ராசி கவர் பண்ணிட்டோம். ஸோ நேயர்களே, இப்போ உங்களுக்கு சனி வக்ர பயிற்சி வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்கும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. ஸோ அதே மாதிரி நேயர்களே, உங்களுக்கு ஏதாவது ஜாதகமாக வாஸ்துவ ஏதாவது பார்க்குற விருப்பப்பட்டீங்கன்னா கீழ்கொண்ட நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மனைவி பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
நன்றி.